வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடந்து முடிஞ்ச ரால என்ன நடந்து பார்த்தீங்கன்னா தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கன் ஆல்னு வச்சிங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ஏஇடபிள்யூ மற்றும் ரெஸ்லிங் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண்டே நைட் RAW கிக்காவே பார்த்தீங்கன்னா நம்ம விஷன் டீம் பிரான்சன் ரீட் பிரான் பேக்கர் தான் வந்திருப்பாங்க. ஸோ அவங்க நம்ம என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கும்போது நம்ம ஆஸ்டின் தியரியை பார்த்துருவாங்க. ஸோ உடனே நம்ம பால் ஹேமன் வந்து நம்ம ஆஸ்டின் தியரியோட ஒரு பேசுன மாதிரி ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் மேட்ச் இருந்திருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளியும் இயோ ஸ்கை தான் பேக் ஸ்டேஜ் ஒரு செக்மெண்ட் கட் பண்ணுவாங்க. ஸோ அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இயோ ஸ்கையால் வர முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளிக்கும் ஆஸ்காவும் ஒரு உமன் சிங்கிள் மேட்ச் நடக்க வந்திருக்கும் ஒரு ஆளை. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்காவுக்கு துணையாக நம்ம அவங்க டேக் டீம் பண்ண கைரி சேனும் நம்ம ரியா ரிப்ளிக்கு துணையாக இயோ ஸ்கை வரத மாதிரி இருந்துச்சு. ஆனால் இயோ ஸ்கை அடிப்பட்ட காரணத்தினால அவங்களால வர முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஆஸ்காவுக்கும் ரியா ரிப்ளிக்கான உமன் சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. ஸோ மேட்ச் என்ன நடந்தாலும் நம்ம ஆஸ்காவோட டேக் டீம் பார்ட்னரான கைரி சேன், அதாவது ஃபார்மர் க எப்படி சொல் டேமேஜ் கண்ட்ரோல்னு சொல்லலாம். ஸோ அவங்க டீமான சேர்ந்த நம்ம கைரி சேனை வந்து நம்ம ரியா ரிப்ளி டிஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த இந்த கைரி சேனை சமாளிக்கிறதுக்கு தான் நம்ம இயோ ஸ்கை வர மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இயோ ஸ்கைக்கு அடிபட்டதுனால நம்ம உள்ளே வந்து நம்மளை ரியா ரிப்ளை சேவ் பண்ண முடியாது. ஸோ என்ன இருந்தாலும் நம்ம ரியா ரிப்ளி நல்ல பவர்ஃபுல்லான உள்ள ரெஸ்லர், உமன்ஸ் ரெஸ்லர்லேயே. ஸோ என்ன இருந்தாலும் டூ வே ஒன் மாதிரி தான் நடந்துகிட்ருக்கும். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளி எவ்வளோ தான் விட்டு கொடுக்காம ஃபைட் பண்ணாலும் நம்ம கைரி சேன் உள்ளே வந்து வந்து கெடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ மேட்ச்சில் ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவர் நம்ம ரியா ரிப்ளியோட ஆங்கிள் லாக்கும் நம்ம ஆஸ்காவும் மாற்றி மாற்றி ஆங்கிள் லாக் போட்டிருப்பாங்க. நம்ம ரியா ரிப்ளி டே ஸ்பிளாஷ் டே கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கைரி சேன் வந்து நம்ம ரியா ரிப்ளி தடுத்து தடுத்து விட்ருவாங்க. ஸோ அதை இதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாமல் பேக் ஸ்டேஜ் நம்ம இயோ ஸ்கை வந்து நம்ம கைரி சேன் அட்டாக் பண்ணுற மாதிரி போயிருக்கும். ஆனால் மாற்றி நம்ம இயோ ஸ்கை அடிபட்டிருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஆஸ்கா அட்வான்டேஜாக யூஸ் பண்ணி நம்ம ரியா ரிப்ளை பின் பண்ணி இந்த மேட்ச்சை ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ கடைசியில் நம்ம ரியா ரிப்ளையும் இயோ ஸ்கையும் ரொம்ப சேடாக இருந்திருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் உமன்ஸ் ஐசி சாம்பியன் இந்த மேன் நாளைக்கு நம்ம பெக்கி லிஞ்சாக ரிட்டன் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட மேக்ஸி டூப்ரி கிட்ட சாம்பியன்ஷிப் லூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ தான் வராங்க. ஸோ வந்து அவங்க ப்ரோமோ கட் பண்ணி இந்த சாம்பியன்ஷிப் லாஸ் பண்ணதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த நேரத்தில் நம்ம தற்போதைய உமன்ஸ் ஐசி சாம்பியனாக நம்ம மேக்ஸி டூப்ரி என்ட்ரன்ஸ் கொடுத்து இப்போதைக்கு நான் தான் உமன்ஸ் ஐசி சாம்பியன், எல்லாம் ஒன்றுத்துக்கும் இல்லைன்னு அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ கடுப்பான பெக்கி லிஞ்ச் நம்ம மேக்ஸி டூப்ரி அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அட்டாக் பண்ணி எப்படி சொல்கிறது, அவர் அவங்க உமன்ஸ் ஐசி சாம்பியன்ஷிப் எடுத்து ஜெயிச்சிருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. கடுப்பான மேக்ஸி டூப்ரி திரும்பி எரிஞ்சு நம்ம பெக்கி லிஞ்ச் அட்டாக் பண்ணி ஆங்கிள் லாக் போட்டு நம்ம பெக்கி லிஞ்சை டேப் அவுட் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஸோ அதோட இதுவும் முடிஞ்சிடுச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊசோஸ், அதாவது நம்ம ஜிம்மி அண்ட் ஜே ஊசோஸோட ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் அவங்களுக்கும் நம்ம டேக் டீம் சாம்பியனாக இருக்கிற ஏஜே ஸ்டைல்ஸ் அண்ட் டிராகன் லீக்கும் டபிள்யூ டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மேட்ச் இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம ஊசோஸ் ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மென் சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. நம்ம என்எக்ஸ்டி ஓஜியான ஜெவான் எவன்ஸ் வர்சஸ் நம்ம எல்கிரேடோ அமெரிக்கன் டீமில் உள்ள ரேயோன்ற ரெஸ்லருக்கு பார்த்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட நம்ம என்எக்ஸ்டி சேர்ந்த ஜவான் ஜவான் எவன்ஸ் பார்த்தீங்கன்னா W W N X T, Raw, SmackDown, Saturday main event கிட்டத்தட்ட வர நடக்க அடுத்த டபுள் அடுத்த ஒரு பேப்பர் எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ தோற்றாலும் பரவாயில்ல, அவரோட யங் ஃப்ளேயிங் எஜிலிட்டி, அப்புறம் அவரோட எப்படி சொல்கிறது, இந்த சூப்பர் எப்படி சொல்கிறது, சூப்பர் மூவ்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் நம்ம ஃபேன்ஸுக்கு ரொம்ப என்டர்டெயின் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்த மாதிரி எந்த டபிள்யூ ரெஸ்லரும் என்எக்ஸ்லேருந்து டேரெக்டாக இவ்வளோ ப்ரொமோஷன்லாம் கொடுத்ததில்ல. ஸோ டபிள்யூ டபிள்யூ இவ்வளோ ப்ரொமோஷன் கொடுக்குறாங்கன்னா future N X T champion, W world champion ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய டேலண்ட்டை நம்ம ஏஇடபிள்யூ கம்பெனி வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஏஇடபிள்யூ இருந்து அங்கே ஒழுங்காக புஷ் கிடைக்காதனால கான்ட்ராக்டை விட்டுட்டு இங்கே டபிள்யூ வந்து சைன் பண்ணார். இங்கே கரெக்டாக புஷ்ஷும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ மேட்ச் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெவான் எவன்ஸ் அவரோட சிக்னேச்சரான தேர்ட் ரோப் கட்டுற போ மூவ் போட்டு நம்ம ரேயை பீட் பண்ணி இந்த மேட்ச் வெற்றி பெற்றிருப்பார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கர் தான் ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருப்பார். ஏன்னா அவருக்கும் சிஎம்முங்க ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்குது. ஸோ அடுத்து நம்ம உமன்ஸோட ஃபேவரட்டான நிக்கி பெல்லா தான் ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லா, ஸ்டெஃபனி வேக்கர், ரக்கல் ராட்ரிகஸ்க்கான உமன்ஸ் ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்க போகுது. ஸோ அதை பற்றி நம்ம நிக்கி பெல்லா ஜெயிக்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு உமன் சிங்கிள் மேட்சாக நம்ம பெய்லி வர்சஸ் நம்ம ராக்ஸன் பெரஸ் தான். நம்ம பெய்லிக்கு துணையாக நம்ம அவனோட former enemy and tag team partner நம்ம லைரா வல்கரே இருந்திருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நான் ராக்ஸன் பெரஸ் ஜட்ஜ்மெண்ட் டேல இருக்கிறதுனால அவங்களுக்கு துணையாக நம்ம லிவ் மார்கன் வந்திருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட நம்ம பெய்லி ரொம்ப நாள் கழித்து இந்த சிங்கிள்ஸ் மேட்சை ஜெயிச்சாங்கன்னு சொல்லலாம். ஆனால் கிட்டத்தட்ட ரொம்ப மாதம் கழித்து சிங்கிள்ஸ் மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நான் ராக்ஸன் பெரஸ் ரொம்ப நாள் கழித்து தோற்றுருக்காங்க. ஏன்னா மேட்ச் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம ராக்ஸன் பெரஸ் வந்து நம்ம பெய்லியோட ஒரு நீ, அதாவது லெஃப்ட் நீன்னு சொல்லுவாங்கள்ல, லெஃப்ட் லெக்கு லெஃப்ட் நீயை தான் அட்டாச் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுறது, நம்ம மேட்ச் நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம லிவ் மார்கன் நம்ம லைரா வல்கரியை வந்து அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ அட்டாக் பண்ணால் நம்ம பெய்லியை டிஸ்ட்ராக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம ராக்ஸன் பெரஸ் ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லி ஸோ எல்லா மேட்ச்லேயும் இப்போ நம்ம கீழே ஒரு மேனேஜர் ஆச்சு இருந்தால் பண்ணுவாங்கள்ல, ஸோ அதை தான் நம்ம லிவ் மார்கனும் பண்ணாங்க. மேட்ச் நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லியே நம்ம லிவ் மார்கன் வந்து ரிங் ஸ்டெப்ஸில் ரிங்கு ரிங்கு கிட்ட போது வந்து காலை தட்டி விட்ருவாங்க. ஸோ இதை பார்த்து ரெஃபரி நம்ம லிவ் மார்கன்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ராக்ஸன் பெரஸ் அந்த நீ ரோப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதை எடுத்து விட்ருவாங்க. ஸோ பெய்லி அதில் அட்டாக் பண்ணி பின் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ரக்கல் ராட்ரிகஸ் ஏஞ்சின்னு வந்து ஷவுட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ராக்ஸன் பெரஸ் அங்கே வந்து பார்க்கும்போது நம்ம பெய்லியோட பார்ட்னர் நம்ம லைரா வல்கேரியா வந்து நம்ம ரக்கல் ராட்ரிகஸ் லிவ் மார்கன்னு சேர்ந்து அவங்களுக்கு ஸ்பிளாஷ் கொடுத்து அவளை அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ இதை பார்த்து நம்ம பெய்லி ஒரு மொமெண்டமாக எடுத்துக்கிட்டு பெய்லிக்கு ஒரு ஸ்லாப், எப்படி சொல்கிறது, கன்னத்தில் செம்ம சூப்பராக ஒரு அற அரைவாங்க. ஸோ அதுலேருந்து ஃபயரான நம்ம பெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம ராக்ஸன் பெரஸை இது எப்படி சொல்கிறது, இந்த மாதிரிலாம் அட்டாக்கே வாங்கியிருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வெறித்தனமாக நம்ம பெய்லி நம்ம ராக்ஸன் பெரஸ் அட்டாக் பண்ணாங்க. ஸோ அட்டாக் பண்ணி அவங்களோட சிக்னேச்சரான எல்போ எல்போ ட்ராப்பை போட்டு இந்த மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. கடைசியில் நம்ம ஜட்ஜ்மெண்ட்டு ஒரு குழப்பத்தோடு நின்னாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம Austin Theory and Bronson Reed அவங்க ரெண்டு பேரும் ப்ரோமோ கட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஜட்ஜ்மெண்ட்டே வந்து ஒரு குழப்பமான பிராலில் இருந்திருப்பாங்க. ஏன்னா இப்போ நடந்த மேட்ச்சில் நம்ம ராக்ஸன் பேஸ் தோத்ததுக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிங் ஜெனரல் குந்தர் வந்திருப்பார். ஸோ குந்தர் என்ட்ரன்ஸ் கொடுத்து ஏற்கனவே இப்போ ஜான்சன் ரிட்டையர் வேறு பண்ணியிருக்காரு, அப்புறம் கோல்டு பர்கர் ரிட்டையர்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பெருமையை பற்றி பேசிகிட்டு இருக்கும் போதெல்லாம் பேசிட்டு கரெக்டாக முடிச்சுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம best in the world C M Punk வந்துடுவார். ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஃபேஸ் ஆஃப் மாதிரி போகும். ஸோ ஃபேஸ் ஆஃப் முடிஞ்சு நம்ம குந்தர் ரிங் ஹோட்டலில் போகும்போது நம்ம ஜான்சனோட சிக்னேச்சரான you can see மூவை பா சீமி மூவை பார்த்து நம்ம எப்படி சொல்லி நம்ம சிஎம் பங்கிட்ட பண்ணி வம்பிழுப்பார். கிட்டத்தட்ட எல்லா ஜான்சினா ஃபேன்ஸுக்கும் அவரை குந்தரை கிட்டத்தட்ட பிடிக்காமலே போயிடுச்சு. எனக்கும் தான் அஸ் அ ரெஸ்லராக அவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் உண்டு. ஸோ திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்கோட பார்ட்னரான ரே மிஸ்டீரியோட ஒரு ஃபேஸ் ஆஃப் போயிருப்பார். அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபினாமினல் ஏஜே ஸ்டைல்ஸோட ஃபேஸ் ஆஃப் பண்ணியிருப்பார். இதோட காரணம் வெயிட் பண்ணி தான் பார்க்க பார்க்க அடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் இவெண்ட் மேட்சான நம்ம C M Punk and Rey Mysterio vision டீமை சேர்ந்த நம்ம Austin Theory and Bronson Reed தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்டின் தியரி பாடி நல்லா பில்டப் பண்ணி பழைய ஆஸ்டின் தியரி இல்லாமல் மொட்டை அடித்து கிட்டத்தட்ட சூப்பரான பாடி ஷேப்பில் இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட நம்ம வின்ஸ் மேக்கன் இருந்தப்போ நம்ம ஆஸ்டின் தியரியை பெரிய ஆளாக காமிச்சாங்க. அதுக்கப்புறம் வின்ஸ் மேக்கனும் போனார், நம்ம ஆஸ்டின் தியரியும் அடையாளம் இல்லாமல் மறைஞ்சு போய் எப்போல்லாம் ரெஸ்லர்கிட்ட அடி வாங்குறதுக்கு மட்டும் நம்ம ட்ரிபிள் ஹெச் யூஸ் பண்ணார். ஸோ கிட்டத்தட்ட இப்போ வந்து நம்ம சர்வைவர் சீரீஸில் நம்ம சிஎம் பங்க் அட்டாக் பண்ணதாக இருக்கட்டும், லாஸ்ட்டாக கடந்த ரெண்டு வாரமாக நம்ம அட்டாக் பண்ணி லாஸ்ட் வாரம் நம்ம ஃபேஸை ரிவீல் பண்ண ஆஸ்டின் தியரியாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட சூப்பரான பாடி ஷேப்பில் வந்து சூப்பராக ஹாசில் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி கட் பண்ண ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீட்டர்ஸ் முக்கியமான விஷயம் என்ன சொன்னார்னா, நீ நானும் ஈக்குவல் தான், இப்போ நம்ம ரெண்டு பேருமே ஈக்குவல் தான், நீ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாதுன்னு சொல்லியிருப்பார். காரணம் அந்த உண்மை தான். ஏன்னா பிரான்ஸ் அப்போ இப்போ ஆஸ்டின் தியரி வந்தீங்கன்னா பாடி வைஸ்லேயும் சரி ரெஸ்லிங் வைஸ்லேயும் சரி ஒரு ஃபேன்ஸுக்கு அன்ஃபேவரட்டாக பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் இப்போ அவர் பண்ணுற ஸ்டோரி லைனில் ஸோ மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா லெஜெண்டரி ரெஸ்லர்ஸான நம்ம சிஎம் பங்க் அண்ட் ரே மிஸ்டீரியோ தோக்கிற மாதிரி தான் கொண்டு போவாங்க. ஏன்னா நம்ம ஆஸ்டின் தியரி இப்போ ரிட்டன் கொடுத்துருக்காரு. ஸோ ரிட்டன் கொடுத்து மொதல் மேட்ச்சில் தோக்க வைக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சிஎம் பங்குக்கும் பிரான் பிரேக்கருக்கும் அடுத்த அதாவது two two thousand twenty six first நடக்க போகிற ராவில் பார்த்தீங்கன்னா ஒரு W W E world heavyweight championship match நடக்க இருக்குது. ஸோ அதை மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்ச் கடைசியில் நம்ம ரே மிஸ்டீரியோ நம்ம ஆஸ்டின் தியரிக்கு சிக்ஸ் ஒன் நைன் மூவ் போட்டுவார். மூவ் போட்டு அவரை சிக்னேச்சரான ஸ்ப்ளாஷ் போட்டுட்டு நம்ம யார் சொல்கிறது பேர் சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா நம்ம பிரான்சனி டைவ் கொடுத்துருப்பாரு. ஸோ அதை பார்த்து நம்ம ரே மிஸ்டீரியோ எப்படி சொல்கிறது டிஸ்ட்ராக்ட் ஆயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்டின் தியரி இதை யூஸ் பண்ணி நம்ம செத்ரான்ஸோட சிக்னேச்சர் மூவான ஸ்டாம்ப் மூவை நம்ம ரே மிஸ்டீரியோ மேலே போட்டுட்டு விஷன் டீமுக்கு ஜெயிச்சு கொடுத்துருப்பாரு. ஸோ நம்ம ஆஸ்டின் தியரி விஷன் டீமில் ஜாயின் பண்ணது நல்லதா கெட்டதான்னு நீங்கள் தான் கமெண்ட்டில் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம்முக்கு ஆஸ்டின் அதாவது நம்ம ரே மிஸ்டீரியோ மேலே சிஎம்முக்கு செக் பண்ணிகிட்டு இருக்கும் போது அவரோட சேலஞ்சில் நம்ம பிரான் பிரேக்கர் டெவஸ்டேட்டிங் ஸ்பியர்னு சொல்லுவாங்க. ஸோ கொடூரமான ஸ்பியர் போட்டு நம்ம சிஎம்முக்கு அட்டாக் பண்ணியிருப்பார். ஸோ அட்டாக் பண்ணி ஸ்டாண்டிங் டாலாக இருப்பார். ஸோ அதோட இந்த வாரம் ராவும் முடிவுக்கு வந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுக்கோங்க நண்பா. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.